ஆரண்ய நாளிதழோட சும்மா ஒரு கவிதை பை தயாளன் வெங்கடாச்சலம் அப்படின்னு ஒரு ஃப்ரீயாக ஒன்று கொடுத்துட்டார். சரி, சின்ன புக்காக இருக்கே, ஃபஸ்ட்டு அதை படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து படிக்க ஆரம்பித்தா என்ன நவரச கவிதைகள். ஜென்ரலாக நம்ம எந்த மூடில் இருக்கோமோ அதை பொறுத்து ஒரு பாட்டு கேட்போம் இல்லையா? ஆனால் இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கவிதையும் ஒரு ஒரு மூடை நம்மளை வந்து உணர்வுகளை தூண்டி விடுறதா இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு கவிதை எழுதியிருக்கார். அது பூரா பார்த்தேன்னா அப்படியே லவ் பண்ணாதவாளும் பண்ணிடுவாள், அப்படியே காதல் சொட்டுறது. சரியா? சரி, அதுக்கப்புறம் அப்படி போகிறது. சரி, அவர் ஃபுல்லாக காதலை பற்றியே எழுதியிருக்காரு, ஏதாவது காதலியை பற்றியோ மனைவியை பற்றியோ தான் எழுதியிருக்கானா? இல்லை, it's applicable to அம்மா ஆல்சோ. அவ்வளோ அழகாக எழுதியிருக்கார் அந்த கவிதை. அடுத்தாப்பில் இன்னொரு கவிதை எழுதியிருக்கார். என்னென்னா, நான் கவிஞன் அல்ல அப்படின்னு. அதாவது ஒருத்தன் வந்து கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு அலைவானான். அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு கடவுள் இல்லைன்னு பேர் வச்சான். ஏன்னா உலகமே கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லணும்னு. ஆனால் அவனை ஷார்ட்டாக எல்லாருமே அந்த குழந்தைய கடவுள் கடவுள் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டான். அதை மாதிரி இவர் பூரா கடவுள் இல்லை கடவுள், நான் கவிஞன் இல்லை நான் கவிஞன் இல்லைன்னு ஒரு கவிதை எழுதியிருக்கார். ஆனால் அதுலேயே இவர் ஒரு பெர்ஃபெக்ட் கவிஞனுங்கிறத காட்டியிருக்கார். அடுத்தாப்பில் வந்து அழகான நீலமே ஆழக்கடலுமே அப்படின்னு ஒரு கவிதை. அது என்னன்னு கேட்டேன்னா பூரா ஸ்ருங்காரம், அப்படியே நவரசத்தில் உள்ள ஸ்ருங்காரத்தை சொல்லியிருக்கார். அடுத்து பேரம்ங்கிற கவிதையில் சொல்லியிருக்கார். நெத்தி அடி நிஜமாவே. என்னன்னு கேட்டேன்னா, நம்ம ரோட்டில் வயசானவா உட்காந்து விற்கிறவாள்கிட்ட தான் போய் 5 ரூபா பேரம் பேசுவோம். எங்கேயோ ஏசியில் போய் உள்ளே போய் சரவண பவனில் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அவன் 60 கேட்டதை 600 ரூபா கொடுத்துட்டு வருவோம். ஜிஎஸ்டி கூட ஏன் போட்டான்னு கேட்க மாட்டோம். நம்மளுக்கு அறிவு அவ்வளோதான் அப்படிங்கிறத நெத்தி அடியாக இப்போ சொல்லியிருக்காரு அடுத்தாப்புல. இது மொத்தத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் எழுதியிருக்கிறது எல்லாமே வந்து அப்படிதான். அதாவது ஒரு அன்புங்கிறது எதுலலாம் இருக்குது, நத்திங் மெட்டீரியலிஸ்டிக் இல்லையா? அது ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். குழந்தையோட சிரிப்பில், தாயோட அன்பில், தந்தையோட பாசத்தில், இதுலலாம் இறைவன் இருக்கான். மலர்களோட மனத்தில் உண்டு, பறவையின் ராகத்தில், காட்டின் அழகில் இறைவன் இருப்பதுண்டு, நண்பனின் அன்பில், உறவினர் பாசத்தில், நாட்டின் ஒற்றுமையில் இறைவன் இருப்பதுண்டுன்னு சொல்லியிருக்கார். அதனால் நிறைய விஷயம் பார்த்தேன்னா அப்படி தான். நித்யஸ்ரீ கூட ஒரு பாட்டு பாடியிருப்பான், ரொம்ப அழகாக இருக்கும். அது மாதிரி அதை ஞாபகப்படுத்தினது இந்த இது. சரியா? எல்லாம் இன்பமயம் நித்யஸ்ரீ பாடியிருப்பாங்க. யூடியூப்பில் போய் கேளுங்கோ, ரொம்ப நல்லா பாடியிருப்பாள். இதே தான் சொல்லியிருப்பாள். அதனால் வெறும் பைசாங்கிறது வாழ்க்கை கிடையாது, மோர் தென் இது. அடுத்தாப்பில் வந்துட்டு இரக்கம், வீரம். இந்த புக்கு இருக்கு பாருங்கோ, அப்படியே பக்கத்துக்கு பக்கம் உங்களுக்கு நவரசம் சொட்டுறது நிஜமாவே. அதனால தான் அது யூடியூப் ஷார்ட்ஸாகவே போட்டு அது அங்கே கொடுத்துடலான் இருக்கேன். அடுத்தாப்பில் ஒரு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு இதில். இன்னொன்று வந்து என்னென்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை எதுன்னா இதுதான். இந்த நொடி தொலைவதை உணராமல் தொலைத்த நொடியை தேடி அலைகிறேன். இது நம்மள நிறைய பேர் பண்ணின்னு இருக்கோம். என்னென்னுங்கன்னா, ஐயோ அப்போ இப்படி பண்ணியிருக்கலாமோ, இப்போ இப்படி பண்ணியிருக்கலாம், வேண்டாம், இந்த நொடியை என்ஜாய் பண்ணுவோம். என்ஜாய் the ப்ரெசண்ட்டுங்கிறதுல நானும் உண்டு. அதனால் எனக்கு அந்த கவிதையெல்லாம் ரொம்ப பிடிச்சது. நான் வந்து இவ சும்மா ஒரு கவிதைன்னு ஒன்று ஏதோ கொடுத்துருக்கான்னு நினச்சேன். இது சும்மா இல்லை சார், சூப்பர் கவிதைகள், ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா ரசித்து படித்தேன். ஃபுல்லாக நவரச கவிதைகள். அப்புறம் மரணம், மரணத்தை கண்டு ஏன் பயப்படுகிறீர்கள் அப்படின்னு ஒருத்தன் எழுதியிருப்பான். என்ன சொல்லியிருப்பான்னா, மரணம் வந்த பின் நீங்கள் இருக்க போவதில்லை, சரியா? அது வந்த பின் நீங்கள் இருக்க போவதில்லை, நீங்கள் இருக்கும் வரை மரணம் வரவும் போகிறதில்லை, பின்ன எதுக்கு மரணத்தை கண்டு நீங்கள் பயப்படுறீர்கள்னு எழுதியிருப்பான். அன்று எழுதினேன் இன்றும் அதுதான். இவரானா வேற பொட்டில் அடித்த மாதிரி எழுதியிருக்கார். ஒரு உடம்புலேருந்து ஒரு ஆத்மா வெளியில் போயிடுத்துன்னா அந்த உடம்பு பேர் பிணம்தான். மற்ற உடம்புகள் எல்லாமே, மற்ற ஜீவராசிகளோட உடம்பு எல்லாமே அடுத்த வாழ்க்கை பயன்படும். ஆனால் மனிதனோட உடம்பு ஒன்றுத்துக்கும் ஆகாது, பொசுக்கி போட வேண்டிதான். அதுக்கு தான் இந்த ஆட்டம் எல்லாரும். அதை ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அவன் பணம் வச்சுருந்தா ஒரு மாதிரி அந்த பணம் ட்ரீட் பண்ணப்படும், பணம் இல்லாத பிணங்கள் வந்து எப்படி ட்ரீட் பண்ணப்படும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல். பணம் இல்லாதவா கூட கடன் வாங்கியாது ஆடி ஈடி இதெல்லாம் பண்ணிடுவா. பணம் இருந்து அந்த கிழவி யாருக்காவது கொடுத்துட்டு ஒருத்தருக்கு கொடுக்காம போயிருக்குமே, அது வந்து வெறும் டிஷ்யூ பேப்பரில் வராத கண்ணீரை தொடச்சிட்டு போவாங்க. சூப்பராக எழுதியிருக்காரு. எனக்கு வந்து நிஜமாவே அதை ரசிக்கலாம். அப்போ பார்த்தோன்னா ஒன்று ஒன்றும் ரொம்ப அழகு. அடுத்தாப்பில் வந்து புகழ்னு ஒன்று எழுதியிருக்கார் கவிதை. என்ன பிரமாதமாக எழுதியிருக்காருங்கிறேன். புகழுங்கிறது வந்து ஒரு பலூன், ஒரு தேன்கூடு, ஒரு மரம், ஒரு ஆறு, ஒரு மழை, ஒரு தீ, பஞ்சபூதத்தையும் சொல்லிட்டார். இதெல்லாம் வரும் புகழ்ச்சி. இது வந்து பார்த்தேன்னா எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு வெப்பம். இதை வந்து கையாள நமக்கு பக்குவம் வேணும். புகழ் வந்தோன்னே வையின்னு பறந்தோம்னா பலூன் உடஞ்சோன்னு கீழே விழுவோம், ஒருத்தரும் இருக்க மாட்டான், வேடிக்கை பார்த்துட்டு போயிடுவான். அதனால் நிதானமாக இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. இதில் ஒன்று ஒன்றும் பாடம்ங்கிறேன், ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கார். அம்மாக்களோட கையில் உள்ள வளையலை கடைசியில் ஒருத்தன் விட்டுட்டு போனானோ, அது எதுக்குன்னா அந்த முதியோர் இல்லத்தோட ஃபீஸே அதுதான். அது அந்த அம்மாக்கே தெரியாது, அப்படியே விட்டுட்டு போக வேண்டியதானே, அவ்வளோதான். இப்போது அலெக்ஸாவை பற்றி சொல்லியிருக்காரு. அலெக்ஸா வந்து எதையும் தீர்மானிக்காது. நானும் அலெக்ஸா கேட்பேன், அது எதையோ சொன்னால் எதுவோ பாடும். ஆனால் சில சமயம் எதையோ பாடுறது கூட ஒரு நல்ல பாட்டு கிடைக்கும். அதுதான் அலெக்ஸாவோட உண்மையான கதி. அதனால் அலெக்ஸா தான் நான் கேட்டுருக்கேன். ஆனால் அது ஒன்றும் கரெக்டாலாம் இருக்காது, சும்மா அதெல்லாம் ஏதோ ஒன்று. மொத்தத்தில் எக்ஸலண்ட் புக் இது. இதை வந்து ஃப்ரீயாக கொடுக்க வேண்டிய புக்கே இல்லை. எங்கே கிடைச்சாலும் வாங்கி படிங்க. அருமையான தொகுப்பு, எக்ஸலண்ட். I loved it.